அம்மாவாசை பௌர்ணமியில சாமியாடிக்கு தெரியும் அறிகுறிகள். அது என்னங்க அம்மாவாசை பௌர்ணமின்னு ஏன் குறிப்பிட்டு அந்த நாளை சொல்லணும்? இந்த இரண்டு நாட்கள்ல தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு நல்ல விஷயங்களும் தென்படும், அதே சமயம் ஒரு சில கெட்ட விஷயங்களும் தென்படும். இன்னைக்கு அதைத்தான் நான் அன்பர்களுக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, நல்ல விஷயம் இருக்கட்டும், முதல்ல கெட்ட விஷயத்தை பேசுவான். அம்மாவாசை பௌர்ணமியை விட அம்மாவாசை வந்து கொஞ்சம் பாதிப்பான நாள்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா ஏன், என்ன காரணம், எதனால அமாவாசைக்கு ஒரு சில நேரங்கள் அந்த நாட்கள்ல தவறான செயல்கள் நடக்குது, தவறான விஷயங்கள் கண்ணுக்கு தெரியுது அப்படிங்கிறத. அது உண்மையா அப்படின்னு கேட்டா அது உண்மைன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா அமாவாசையில எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில நேரங்கள் ஒரு சில அந்த தீய சக்திகளோட ஆ ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற நாளாகவும் அது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இப்ப இதை இதை எப்படி சொல்றேன் அப்படின்னா, ஒரு நடந்த ஒரு உண்மையான நிகழ்வுனால அமாவாசை நாட்கள்ல எப்படி சொல்றது அப்படின்னா, ஒருத்தர் இருக்காரு, நல்லா அவரு உண்மையா நீதியா நேர்மையா சத்தியமான வழியில சாமிய சுமந்து வர்றாரு. அப்ப அவருக்கு ஒரு சில இடையூறுகள் எந்த நாட்கள்ல கண்ணுக்கு தெரியுது அப்படின்னா அந்த அமாவாசை. அப்ப அந்த அமாவாசை நாள்ல மட்டுமே அவருக்கு தெரிய காரணம் என்னன்னு அவர் யோசிக்கிறாரு. அப்ப அந்த இடத்துல அவருக்கு பிடிபடுது, சரி அமாவாசை நாட்கள்ல நமக்கு நம்ம நெருங்குற சக்திகளோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கு, அதனாலதான் நமக்கு உடல்லையும் சரி உள்ளத்துலையும் சரி நமக்கு ஒரு சில தவறான விஷயங்கள் நம்மை சுற்றி நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. சரிங்க, பௌர்ணமி பௌர்ணமி நல்ல நாள் தானேங்க, நல்லா அழகா நல்லா நிறக்க அருமையான நாள். இரண்டுமே அமாவாசையும் பௌர்ணமியும் இரண்டுமே நல்ல நாட்கள் தான். ஆனா அந்த இடத்துல அதே ஒரு உண்மையான நிகழ்வு என்ன அப்படின்னா, முன்னாடியெல்லாம் நல்லா பௌர்ணமி நாட்கள்ல எனக்கு நல்லா இருக்குங்க, இப்ப எனக்கு அமாவாசை பௌர்ணமி இரண்டு நாட்களுமே எனக்கு ஒரு சில இடையூறுகள் வருது, ஏன் என்ன காரணம்னு தெரியல அப்படின்னு அவங்க மேல வர்ற சாமியை நொந்துக்கிறார். இந்த பதிவின் மூலியமா அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல சாமியாடிகளுக்கு எது மாதிரியான அறிகுறிகளை காட்டி கொடுக்கும் அப்படின்னா, முதல்ல நமக்கு நடக்க போற கெட்டது, அதே சமயம் நமக்கு நாம ஏதாவது ஒரு சில தீவினை, எப்படி சொல்றது அப்படின்னா இந்த ஒரு சில ஏவல் அது போன்ற விஷயங்கள் கூட அந்த அமாவாசை நாட்கள்ல நம்ம தொட வாய்ப்பு ஒரு சில நேரங்கள்ல இருக்கலாம், எல்லாத்துக்கும் இருக்காது, லட்சத்துல ஒரு ஆளுக்கு தான் சொல்ல வரேன் நான். இது யார் மற்றவங்க அதை பத்தி இதை குழப்பம் அடையக்கூடாது. சரிங்க, இது இல்லாம அந்த நாட்கள்ல நம்ம நம்ம சாமியை வணங்க முடியாம, ஒரு ஆலயத்துக்கு போக முடியாம, ஒரு விரதம் பிடிக்க முடியாம, அந்த தெய்வத்தை பரிபூரணமா மனசுல நினைக்க முடியாம நம்மளை முடக்கம்.
இது எல்லாம் நான் சொல்றது எல்லாமே வந்து எதிர்மறையான அந்த சக்திகளை தான் நான் அந்த அறிகுறிகளை தான் சொல்லி வர்றேன். நன்மையான அறிகுறிகள் நிறைய இருக்கு, அதை நம்ம அப்புறம் பேசுவோம். சரி, இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, எது என்னைய பலவீனப்படுத்துமோ அதை அதிகமாக நான் விரும்புவேன். என்னை அதிகமாக பலவீனப்படுத்துறது என்ன அப்படின்னா, குடி, ஆஹ் போதை, மது, மாது, இது போன்ற ஒரு சில விஷயங்கள் ஆஹ் என்னைய அந்த நேரங்கள்ல அதிகமாக பலவீனப்படுத்தும். மற்ற நேரங்களை விட அந்த நாட்கள்ல எனக்கு அதிகமான அந்த ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா ஈடுபாடு, அந்த சிந்தனைகள், அந்த ஆசைகள் அதிகமாக இருக்கிற நாளாகவும் அந்த நாள் இருக்கும், தென்படும். இது இல்லாம என்ன சொல்றது அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தை நான் செஞ்சாலுமே அந்த விஷயம் கைகூடி வராது. அப்ப இது போன்ற விஷயங்கள் எல்லாமே அந்த அமாவாசை நாட்கள் நடக்குது அப்படிங்கிறப்ப அந்த நாளை பார்த்து கொஞ்சம் அச்சப்பட வேண்டிய ஒரு நிலையிலையும் ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு இதை எப்படி சரி பண்ண முடியும்? இதை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, அதே அமாவாசை நாள்ல கடுமையா எந்த தெய்வத்திற்காக, எந்த தெய்வத்தை நம்மை நெருங்க விடாமல் இது போன்ற எதிர்வினை சக்திகள் நம்மை சூழ நினைக்குதோ அந்த தெய்வத்தை கட்டி அணைக்கும்படி அந்த தெய்வத்தை நெருக்கமா நாம நெருங்கி போகணும். எத்தனை தடை வந்தாலும் அத்தனை தடைகளையும் உடைச்சு நாம மேல வர்ற சாமியையும் நாம வணங்குற தெய்வத்தையும் கடுமையான விரதம் பிடிக்கணும். முன்னக்கூடியே தயாராயிரணும். ஒரு எலுமிச்சங்கனி, அதே சமயம் அந்த எல்லைக்கு அந்த தெய்வத்தை வணங்குறதுக்கு உண்டான அது போன்ற அந்த ஏற்பாடுகளை முன்னக்கூடியே நாம அதை தயார் செஞ்சுட்டோம் அப்படின்னா இது போன்று வர்ற அந்த எதிர்மறை சக்திகளை நம்மளால எதிர்த்து சண்டையிட்டு அதை உடைக்க முடியுங்கிறதுனால அதை நான் சொல்ல வரேன். சரிங்க, இது அமாவாசை. சரி, அமாவாசையில எப்படி சொல்றதுன்னா ஒரு சில பேருக்கெல்லாம் உடல்ல ஒரு சில மாற்றங்கள் கூட ஏற்படுங்க. உடல்ல தேமல், ஒரு சில உடம்பு தடிப்பு, இயற்கையாகவே அந்த நாள்ல ஒரு சில மாற்றங்கள் இருக்குமோ என்னன்னு தெரியல. உடல்ல அந்த அமாவாசை அந்த நேரத்துல மட்டுமே உடல்ல தடிப்பு, அரிப்பு கொஞ்சம் அதிகமா எல்லாம் ஏற்படும். உண்மையா நடந்தது. அப்ப அந்த இயற்கையோட அந்த மாற்றம் ஏற்படும் போது அந்த உடல்ல ஏற்படுற மாற்றத்தையும் நம்ம கண்கூட நம்மளால பார்க்க முடியுது. அப்ப அந்த நாள்ல ஒரு ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு தானே நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம். அப்ப இது போன்ற விஷயங்கள் அமாவாசை இது போன்ற பாதிப்புக்கு உள்ளா நமக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வலிமையா உறக்க ஓங்கி நாம வணங்குற சாமி, நம்ம மேல இறங்குற சாமியை நாம நினைச்சோம் அப்படின்னா நம்ம மேல இருக்கிற சாமி அந்த அமாவாசை நாட்கள்ல சரியா பேசுது, பேசலனாலும் அது எதிர்த்து நின்று சண்டையிடு. அதே சமயம் நம்ம பக்கத்துல பாதுகாப்பா வச்சுக்கிறோம். அதனாலதான் இத சொல்ல ஆசைப்படுறேன். பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான நாளுங்க, விசேஷமான நாள். பௌர்ணமியோட வெளிச்சம் தெய்வத்தோட வருகை அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சாமி வருதோ இல்லையோ, அந்த பௌர்ணமியோட வெளிச்சம் வீட்டுல பட்டாலே சாமி வந்ததுக்கு சமம். நிறைவான நாள். எதா எதா எந்த ஒரு காரியத்தையும் அழகா நம்ம அந்த இடத்துல நம்ம தொடங்கலாம். சந்தோஷமான நாள், மகிழ்ச்சியை கொடுக்குற நாள், பொங்கு பெருக்கு நாளாகவும் அந்த நாள் இருக்கு. பௌர்ணமியில எப்படி சொல்றது, ஆனா பௌர்ணமியிலையும் ஒரு சில நேரங்கள் இப்படி இருக்கே அப்படின்னா அவர்கள் கொஞ்சம் சுதாரிப்பா இருக்கணும். ஏன் அப்படின்னா, யாருக்கு அது மாதிரி பௌர்ணமி நாட்களுமே அது மாதிரி நடக்கும் அப்படின்னா, யாரு தெய்வத்தை நெருங்கக்கூடாது, யாரு தெய்வத்தை நினைக்கக்கூடாது, யாரு தெய்வத்தை ஆடக்கூடாது, யாரு தெய்வத்தை பத்தி சிந்திக்க கூடாது அப்படின்னு யாருக்காவது ஒரு சில மறிப்பு, ஒரு சில கட்டு, ஒரு சில இருந்துச்சு அப்படின்னா அமாவாசையிலையும் அதே நடக்கும், பௌர்ணமிலையும் அதே நடக்கும். அது மட்டும் இல்லை, எப்பெல்லாம் சாமியை போய் நான் நெருங்கி வழிபட போறேனோ, சாமியை நினைக்கிறேனோ, சாமிக்கு செய்யணும்னு நான் நினைக்கிறேனோ, அப்பெல்லாம் அது தடுக்கும். அதுதான் நமக்கு நம்மை சுற்றி இருக்கும் மறுப்பு இருக்கிறதுக்கு உண்டான அறிகுறிகள் தான் அது. இப்ப நான் இருக்கேங்க, நான் போய் என் சாமியை நான் நினைச்சேன்னா எனக்கு நான் சக்தி கிடைச்சிரும், என் சாமிக்கு சக்தி கிடைச்சிரும், நான் நல்லா ஆரோக்கியமா வலிமையா என்னை யாரும் அசைக்க முடியாது. ஆனா அதை தடுக்கிறதுக்கு உண்டான வழிகள் தான் இது போன்றது. அப்ப இது போன்ற விஷயங்கள், எதிர்மறை சக்திகள் என்னை சூழ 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 நான் என்ன பண்ணுவேன், என்னுடைய உடல் உள்ளம் சுத்தமாச்சுன்னா நான் சாமியை நெருங்க மாட்டேன்ல, என் தெய்வத்தை நான் நெருங்க மாட்டேன். அதான் மறிப்பு. மறிப்பு செய்யற வேலையே அதுதான். தெய்வ சக்தியை நெருங்க விடாம கொஞ்சம் இடைவெளிய, இடையூற, தொந்தரவை, சிக்கலை, மனக்குழப்பத்தை ஏற்படுத்துறது தான் அந்த மறிப்புக்கு உண்டான வேலையே, முதல்குரிய வேலையே. அதனால இந்த பதிவுல அன்பர்களுக்கு அமாவாசை பௌர்ணமி இரண்டுமே ஆகச் சிறந்த நன்னாள் தான். இந்த நன்னாள்ல நாம யாரு சொல்றதுக்கு முன்னாடி நாம அந்த இரண்டு நாட்களுமே, அது சாமியாடி பெருமக்களாக இருந்தா அந்த இரண்டு நாட்களுமே அந்த தெய்வத்தை நாம ஓங்கி துடியா நினைக்கணும். மற்ற நாளை நினைக்கிற விட அந்த நாள் கொஞ்சம் அதிகமாக நினைக்கணும். மற்ற நாள்ல இருக்கிற விட அந்த நாள்ல கொஞ்சம் நம்ம பாதுகாப்பா இருக்கணும். மற்ற நாள்ல செய்யற செயலை விட அந்த நாள் நாம செய்யற செயல்ல ரொம்ப விழிப்புணர்வா இருக்கணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த இரண்டு நாட்கள் நான் குறிப்பிட்டு சொல்ல ஆசைப்படுறேன். சாமியாடிகளுக்கு எல்லாத்தையும் காட்டி கொடுக்கணும். சாமி பேசிச்சு அப்படின்னா இந்த உலகமே திரண்டு வந்தாலும் இந்த உலகமே திரண்டு வருது, நீ இதுல இருந்து உன்னைய சுதாரிச்சுக்க அப்படின்னு அந்த சாமி அந்த ஒரு அந்த உடலுக்கு சொல்லிடும். அதனால அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ தீய சக்திகளை பத்தி அச்சப்பட வேண்டிய அவசியம். ஏன்னா நம்ம மேல நிக்கிறது சத்தியமான சாமி, உண்மையான சாமி, துடியான சாமி, எதுக்கும் விலை போகாத சாமி. அதனால எதை பத்தி நம்ம பத்தி அச்ச அச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா இருந்தாலும் இது போன்ற விஷயங்களையும் நாம தெரிஞ்சு வைக்கும் போது அந்தந்த நேரங்கள்ல அதற்குரிய மருந்து, அந்த மாமருந்தா நாம அதற்குரிய செயலை நாம செஞ்சிடலாம். முடியலைங்க, என்னதான் பண்ணாலும் அமாவாசையில இது போன்ற இதுல இருந்து விட்டு விலக முடியல அப்படின்னா கண்ணை மூடி எலுமிச்சங்கனியை இருக்க பிடிச்சி தெய்வ கனி தான் நம்மளை பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கனி எடுத்து நம்மளை சுத்தி நாமளே திருஷ்டியை கழிச்சோம் அப்படின்னா நமக்கு நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு ஒரு சில எதிர்மறை சக்திகளை அது விலக்கி கொண்டு போயிடும். அப்ப நம்மளை நம்மளை அச்சாட்டம், அந்த அசலாட்டம், அந்த எதிர்வினை சக்திகள் தாக்காம ஓரளவு அந்த தெய்வ கனி, எலுமிச்சங்கனி, திருஷ்டி பூசணி, இது போன்ற விஷயங்கள் நம்மளை பாதுகாக்கும். அதனால அறிவோம் அன்பர்களுக்கு, சாமியாடி பெருமக்களுக்கு அமாவாசை பௌர்ணமி இரண்டு நாள்லையும் உங்க சாமியை கண்டிப்பா நினைங்க, நினைக்க மறக்காதீங்க. வீட்டுல கும்பிடுங்க, எங்க இருந்தாலும் மனசுல நினைங்க, சுத்தமா இருங்க.
ஆஹ் முன்னேற்பாடா இருங்க. பரிபூரணமா அந்த தெய்வம் உங்ககிட்ட பேசும்னு சொல்லி இந்த பதிவை அன்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.